ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு டைம் தான் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணேன். என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு உங்களுக்கு பிரைட் ஆகணும் அப்படின்னா இந்த பேக்கை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கனோ அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போல்லாம் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. அந்த வெயிலில் எங்கே போயிட்டு வந்தாலும் நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப டேன் ஆயிடுது. அந்த டேன் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பேக்கை வந்து ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஓட்ஸ் பவுடர் தான் எடுத்திருக்கோம். அதாவது இது வந்து பவுடர் இல்லை, ஓட்ஸாக தான் எடுத்திருக்கோம். இதை வேணும்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடராக கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம ஃபேஸில் உள்ள ஏஜிங்கை குறைச்சி நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக ஒயிட்டாக மாற்றி கொடுக்குங்க. அதுக்கு தான் நம்ம ஓட்ஸ் பவுடரை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஓட்ஸ் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். உங்கள் ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மில்க் தாங்க ஆட் பண்ண போகிறோம். காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் அதுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் மட்டும் விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து ஊறிடும். ஊறினதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 1/2 அன் ஹவர் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு நல்லா ஊறி இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு, நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இந்த ஊறின ஓட்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க போகிறோம். அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் நிற்குங்க. அதனால் நம்ம அரைச்சி தான் இதை வந்து பயன்படுத்தணும். ஆல்ரெடி நீங்கள் வறுத்து பொடியாக வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்றவங்க இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின பால்லையே நம்ம அரைச்சி நல்லா எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த லிக்விடை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஒரு பவுலில் நம்ம ஊற்றி வச்சிடலாம். ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம ஒரு சில முக்கியமான பொருளை ஆட் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா ரைஸ் ஃப்ளார் தான் சேர்க்க போகிறோம். இந்த ரைஸ் ஃப்ளார் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது. இந்த மாதிரி வீட்டில் நம்ம ரெடி பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக நான் வீட்டிலேயே அரிசியை நல்லா ஊற வச்சு அரைச்சி அந்த பொடியை தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கலக்கும் பொழுது இன்னும் கூட நமக்கு திக்காக மாறிடுச்சு பாருங்கள். அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர் தான் சேர்க்க போகிறோம். இது நமக்கு நாட்டு மருந்து கடையில் தாராளமாக கிடைக்கும். வாங்கி வச்சு இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப விலையும் கம்மி தான். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ இது நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அடுத்து நம்ம இது கூடவே வந்து முக்கியமாக நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா கெட்டியான தயிரை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காக இருக்கிற மாதிரி தயிரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிரையும் சேர்த்துக்கிட்டேன். இதில் நம்ம ஆல்ரெடி இதில் வந்து மில்க் சேர்த்துருக்கோம், அது கூடவே வந்து தயிரும் சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்தெடுத்தாச்சு. ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க கரும்புள்ளி, கருந்திட்டு, ரொம்ப டேன் ஆகி கருகருன்னு முகம் மாறி இருந்தால் கூட எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஒரு சூப்பரான எஃபெக்டிவான நமக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸ் பேக்கு தான் இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பேக்கை வந்து இப்போ என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன்.
ஃபேஸ் பாருங்கள், பயங்கர டல்லாக இருக்குது. இப்போ நம்ம இந்த பேக்கை தான் அப்ளை பண்ண போகிறோம். நமக்கு எப்படி ரிசல்ட் தருது அப்படின்னு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பேக் ரெடி பண்ணியாச்சு. அதை ஃபுல்லாக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக தான் இருக்கும். இந்த ஓட்ஸ் நம்ம ஃபேஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். அதுக்காக நம்ம ஓட்ஸ் எடுத்துக்கோம். அதேமாதிரி சுருக்கங்கள் இருந்தாலும் அதை சூப்பராக க்யூர் பண்ணிடுங்க. ஓட்ஸ் வந்து இந்த மாதிரி பிசு பிசுன்னு தான் இருக்கும் உங்களுக்கு. அதை ரெடி பண்ணும்போது வாஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். இந்த ஓட்ஸ் வந்து நம்ம பேக்காக யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுடைய ஏஜை வந்து ரொம்ப குறைச்சி காட்டும். ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக வச்சு சுருக்கங்களை வந்து சூப்பராக க்யூர் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக பார்க்குறதுக்கு செம்மையாக சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஃபேஸ் பேக். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது காது, கழுத்து எல்லாமே சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே குளிச்சிருங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொல்லுவேன். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியாச்சு. வெறும் 20 மினிட்ஸ் மட்டும் விட்டால் போதும், கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம அப்படி தான் வேறு எதுவுமே நம்ம ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணல, டைரெக்டாக ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. லைட்டாக அந்த மாதிரி தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கு இல்லையா, அதனால இந்த மாதிரி தண்ணி வந்து லைட்டாக ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லைட்டாக அந்த மாதிரி கையிலேயே கண்டிப்பாக அந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களாம் இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணாலே அதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து கையை வச்சு லைட்டாக அமுக்கி எடுத்தோம்னாலே பிளாக் ஹெட்ஸு ஒயிட் ஹெட்ஸ் எது இருந்தாலும் அப்படியே உங்களுக்கு வந்துடும் ஈஸியாக. கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதிகமாக இருந்தால் கூட அதை வந்து வெளியேறிடும். இப்போ நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு. ஈஸியாக இருக்குன்ட்டு இந்த மாதிரி நான் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கோங்க. பிளாக் ஹெட்ஸ்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அப்படியே எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. மைல்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு எடுங்க, வந்துடும். பாருங்க, இதுலேயே அப்படியே ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே வந்துடும். இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா துடைக்க போகிறோம். நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மில்க் ஒயிட் கலரில் இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக ரிசல்ட் வந்திருக்கு.
இந்த பேக்கை வந்து நீங்கள் வாரத்துக்கு 2 முறை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் நல்லா மாறி ஒரு இளமையான தோற்றத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் ஒரு வாரம் மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை 2 டைம்ஸ் அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு.